கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இமைப்பொழுது இமைப்பொழுது கைவிடப்பட்ட அனுபவம். தேவன் கைவிடுவாரே ஆனால் இந்த பூமியில் நாம் நிலைநிற்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய உள்ளங்கையில் இருக்கிறோம். இன்றும் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கலாம், கர்த்தருடைய பிள்ளை என்று பெயர் பெற்று சாட்சியாய் வாழ்ந்தவர்களாய் இருக்கலாம், வேதத்தின்படி நடக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதங்களில் பாவத்தின் நிமித்தமோ, பாவம் குறுக்கிட்டது நிமித்தமோ, ஏதோ ஒரு கீழ்ப்படியாமை, ஏதோ ஒரு காரியம் தேவனை இமைப்பொழுது கைவிட பண்ணின நேரங்களாய் இருந்திருக்கலாம். ஆனாலும் இன்று கர்த்தர் உருக்கமான இரக்கங்களாய் உங்களை சேர்த்து கொள்ளப் போகிறார். அவர் இறங்கப் போகிறார். இன்று தேவ சன்னிதானத்தில் நின்று, இயேசுவே எனக்கு இரங்கும், உம்முடைய இரக்கத்துக்காக நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே, நீர் இறங்காவிடில் நான் மண்ணோடு மண்ணாய் போய்விடுவேன், என் ஆத்துமா அழிந்து போய்விடும், என் ஆத்துமா அழிந்தால் உமக்கு என்ன லாபம் உண்டு? இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் என்று கேட்கப்பட்டிருக்கிறதல்லவா? என் ஜீவன் நஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை அப்பா, என் ஆத்துமா அழிந்து போகிறது ஆண்டவரே, எனக்கு பிரியமில்லை. நான் உம்மை ஏற்றுக்கொண்டவன், உம்முடைய அபிஷேகத்தை பெற்றவன், உம்மால் ரட்சிக்கப்பட்டவன். ஆண்டவரே இன்று எனக்கு இறங்குங்க, மீண்டும் ஒரு விசை எனக்கு இறங்குங்கப்பா. சிம்சோனுக்கு இறங்கினீர் அல்லவா, அதக் அதே போல எனக்கும் இறங்குங்கப்பா. இந்த பாவியாகி என் மீது கிருபையாயிரும் என்று சொல்லும் பொழுது தேவன் உங்களை இரக்கங்களால் உங்களை சேர்த்து கொள்ளப் போகிறார். இன்று அவரிடத்தில் உண்மையாய் மனம் திரும்ப ஒப்பு கொடுத்திருப்பீர்களே ஆனால் அவருடைய இரக்கங்கள் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்துக்கும் வந்து சேருகிறது. ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. யார் யார் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, எது நிமித்தம் ஆண்டவரே இவர்கள் கைவிடப்பட்டேன் என்று சூழ்நிலையை உணர்ந்திருக்கிறார்களோ, இவர்கள் தங்களை அர்ப்பணித்தபடியினால இந்த குடும்பங்களுக்கு இறங்குவீராக. அன்பு சகோதரனுக்கு இறங்குவீராக, சகோதரிக்கு இறங்குவீராக. இந்த நாளில் உம்முடைய இரக்கங்களால் முடிசூட்டி இவர்களை உம்முடைய அன்புக்குள் சேர்த்துக் கொள்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே.